Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரன் கல்யாண விஷயமா பேசுறதுக்காக பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. குமரனோட அம்மாவும் எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. குமரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாலும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தா குமரனோட பெரியம்மா இருக்காங்களா, அவங்களும் அவங்களோட மகளும் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா பொண்ணோட அக்கா வந்து ஹஸ்பண்டை விட்டுட்டு வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அது விஷயமா இப்போ குமரனோட பெரியம்மா பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ அதையே காரணமாக காட்டி சண்டையை பெருசாக்கி கடைசியில் பார்த்தோன்னா வீட்டை விட்டு எந்திரிச்சு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து குமரனோட அம்மா கிட்ட இந்த மாதிரி இடத்துலலாம் குமரனை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள அப்படியே நியாயப்படுத்தியும் பேசிடுறாங்க. ஆனால் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா பெரியம்மாவோட மா மகன் இருக்காங்கல்ல, அவங்க மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Anandi வந்து குணவதி கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அந்த கோயிலில் சித்தர் சொன்ன விஷயத்த சொன்னதுக்கப்புறம் இப்போ அது விஷயமா யோசிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி குணவதி சொல்கிறாங்க. இருந்தாலும் Anandi வந்து இல்லை, இப்போ வந்து எனக்கு வீரா கிட்ட அந்த வாங்கின காசெல்லாம் திருப்பி கொடுக்கணும், அதுக்காக நான் தறி வேலை செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அந்த சாவி, அதாவது தறி ரூம் சாவியை எடுத்துக்கிட்டு அவங்க போகிறாங்க. அவங்க போயிட்டு அந்த கதவை திறக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா மல்லிகா அவங்க அண்ணி இருக்காங்களா, அவங்க அண்ணியும் அதை பார்த்துட்டு பின்னாடியே போகிறாங்க. இப்போ தறியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அப்பா வந்து அந்த வேலைலாம் செஞ்சாங்க, அதாவது சம்மந்தம் இல்லாத ஆளுங்கள்ட்ட கொடுத்து நஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மல்லிகா இருக்காங்களா, அவங்க அண்ணி இருக்காங்களா, அவங்க அண்ணி வந்து பார்த்தோம் அவங்க வந்து இந்த வேலை வேணுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் Anandi வந்து இல்லை இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தா அந்த தறி ரூம் வந்து திறந்துருக்கிறத பார்த்துட்டு அவங்க அண்ணன் மனோகர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எதுக்கு இந்த ரூம் திறந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ளே வராங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ பார்த்தா ரொம்ப வந்ததுலேருந்து ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் பேசுகிறாங்க. நீ இங்கே வரவே கூடாது, இதனால் எவ்வளோ நஷ்டமாச்சு, நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ கஷ்டம் வந்துச்சுன்னு உனக்கு தெரியல அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் Anandi வந்து அப்படியே அமைதியாக தான் இருக்காங்க. அவங்க மல்லிகா இருக்காங்களா அவங்க அண்ணி, அவங்க வந்து பார்த்தோம்னா அப்படி இப்படி ஒரு மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோகர் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல இந்த ரூம் விட்டு வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா அங்கேருந்து Anandi யும் மல்லிகாவும் வெளியில் வந்துடுறாங்க. இப்போ மனோகர் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த தறி ரூமை வந்து அப்படியே மூடிட்டு வந்துடுறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் பெருசாக எதுவும் கதை மூவ் ஆகலைனாலும் நமக்கு என்ன அந்த கதையிலேருந்து சொல்ல வராங்கன்னா, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹீரோயின் வீட்லேயும் தறி வேலை தான் செய்கிறாங்க, ஹீரோ வீட்லேயும் தறி வேலை தான் செய்கிறாங்க அப்படின்னும், அடுத்து இந்த பிஸ்னஸை வந்து Anandi ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு சூப்பராக சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் நமக்கு நிறையா காட்டு இருக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.